இன்றைக்கி ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் BeetrootChapathi. பீட்ரூட்டை நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி சீவல் எடுத்து நல்லா சீவிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா அரைஞ்சி வராது. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு கரண்டி கோதுமை மாவுக்கு 4 சப்பாத்தி வருங்க. இதுதான் மெஷர்மெண்ட்டு. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா சேர்த்து கலந்து ஒன்று சேர்த்து பிசைஞ்சு கொடுங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், இதுவே நல்லா சேர்ந்து வரும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஒன்று சேர்த்து பிசைஞ்சு கொடுங்க. சப்போஸ் உங்களுக்கு யார் மேலேயா கோவம் இருந்துச்சுன்னா அவங்கள நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு 30 மினிட்ஸ் நல்லா ரெஸ்டிங் கொடுங்க. 30 மினிட்ஸ் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப் பண்ணுங்கள். சின்ன வயசில் இந்த மாதிரி அம்மா பண்ணி வச்சாங்கன்னா நாங்கள் சொப்பு சாமான் விளையாடுவோங்க. இந்த மாவு வச்சு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து விளையாடுவேன். இதை மாவில் டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவு சேர்த்து சப்பாத்தியை திரட்டி வச்சுருங்க. அதை தோசைக்கல்லில் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான BeetrootChapathi. குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்குங்க. இந்த கலர் பார்த்தாலே அவங்க சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. அப்பாவுக்கு சுகர் இருக்குங்க, அதனால் அவருக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு சுட்டேன். எனக்கு நெய் வாங்கி வச்சுருக்காங்க, நெய் சேர்த்து சப்பாத்தி சுட்டேன். நெய் சேர்த்து சப்பாத்தி சுட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் சூப்பராக வரும். சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. கவுண்டே இல்லாமல் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. இது போல் வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.